தூத்துக்குடி மாவட்டம் முறப்பநாட்டில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த சிவாலயத்தில் புதிய கொடிமர பிரதிஷ்டை விழா திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த சிவாலயங்களில் ஒன்றான முறப்பநாடு மீனாட்சி அம்பாள் சமேத சொக்கலிங்க சுவாமி திருக்கோயில் புதிய கொடிமர பிரதிஷ்டை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதற்காக அதிகாலையில் கோயில் நடை திறக்கப்பட்டு பல்வேறு சிறப்பு பூஜைகளும் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்றது. தொடர்ந்து கோவில் கொடிமரம் அமைக்கப்படக்கூடிய இடத்தில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டு சிறப்பு பூஜைக்கு பிறகு புதிய கொடிமரத்திற்கு புதிய வஸ்திரம் அணிவிக்கப்பட்டு மாலைகள் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க மேளதாளங்கள் இசைத்திட கொடிமர பிரதிஷ்டை நடைபெற்றது. பின்னர் மகா கற்பூர ஹாரத்தியும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.